Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். யாரிடமும் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதீர்கள், ஏனென்றால் அவர்களிடம் இருப்பது அவர்களுக்கான நியாயம் மட்டுமே. என்னதான் சிரிச்சிட்டு இருந்தாலும் சில நினைவுகள் நம்மை சிறைப்பிடித்து தான் வைக்கிறது. உண்மையாக இருந்தேன், ஏமாற்றப்பட்டேன். நேர்மையாக இருந்தேன், எல்லாவற்றையும் இழந்தேன். கண்ணியத்தோடு பழகினேன், காயப்படுத்தப்பட்டேன். நியாயம் பேசினேன், அவமதிக்கப்பட்டேன். கேள்வி கேட்டேன், நிராகரிக்கப்பட்டேன். உதவி செய்தேன், பழியை ஏற்றுக்கொண்டேன். தவறுகளை எதிர்த்தேன், விமர்சிக்கப்பட்டேன். வார்த்தைகளை நம்பினேன், மனசு உடைந்தேன். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த போலி மனிதர்களிடமிருந்து நான் நிறைய கற்றுக்கொண்டேன். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். அது திமிர் என்றால் அந்த திமிர்தான் உங்களுக்கு அழகு. எதிர்பார்த்த உடனே எல்லாம் கிடைத்து விட்டால் வாழ்க்கை என்னவென்றே தெரியாமல் போய்விடும். பொறுத்து கொள்கிறாள், சகித்து கொள்கிறாள் என்பதற்காக அடுத்தடுத்து உதாசீனங்களினால் ஒரு பெண்ணை காயப்படுத்தாதீர்கள். கணக்கிட்டு வைக்கப்பட்டிருக்கும் உங்கள் உதாசீனங்கள் உங்களையே ஒரு நாள் தூக்கி எறிய வைத்துவிடும். மிகப்பெரிய வலியே எந்த வலியும் இல்லை என்பது போல் வெளியில் நடிப்பதுதான். நம்பிக்கை வைப்பதில் தவறில்லை, அதை எங்கே யாரிடம் வைக்க வேண்டும் என்பதே முக்கியம். குறை சொல்ல ஆயிரம் காரணம் இருக்கலாம், மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தான் அன்பு. விரும்பியது தகரம் என்றால் அருகில் வைரமே இருந்தாலும் மனம் ஏற்காது. அன்பால் பூட்டப்பட்ட பூட்டுக்கான சாவியும் அன்புதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ கிளிக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.